திருக்கோவிலின் எம்பெருமானுடைய திருவருளாலே இன்றைய வைகுந்த ஏகாதசி நிகழ்ச்சிகள் அவன் அருள் கொண்டு தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்ச்சி இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக, அதனால அடியார்கள் எல்லாம் அமைதியா உட்கார்ந்து சுவாமியை அனுபவிக்கணும். டெய்லி நம்ம வேக வேகமா செயல்பட்டுக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு ஒரு நாளாவது இறைவனை உட்கார்ந்து ஆத்மார்த்தமா சந்திக்கணும். டெய்லி வேலை இருந்துக்கிட்டு தான் இருக்கு. நம்முடைய மனம் அமைதியாகும் அப்படின்னா அது ஆலயம் தான் பேரு. இந்த ஆன்மா லயப்படையக்கூடிய இடம் இந்த ஆலயம். அதனால யாரும் அவசரப்பட வேண்டாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல இந்த நிகழ்ச்சிகள் தொடரும். நீங்க எல்லாம் அமைதியா உட்கார்றீங்க, உங்களுடைய வேண்டுதலை சுவாமிகிட்டே வைக்கிறீங்க, பிரார்த்தனை எல்லாம் சுவாமி நிறைவேற்றுவார். அதனால உங்களுடைய சிந்தனைகள் எங்கேயும் சிதறக்கூடாது. மற்றவர்களுக்கு இடம் விடுங்க, நிறைய இடம் இருக்கு. எல்லாருக்கும் நல்ல ஸ்பீக் செட்ல மைக்ல இருந்து எல்லாமே நல்லா வசதி செஞ்சிருக்காங்க. நல்லா தொடர்ந்து இறைவனை நாம் சிந்திப்போம். பாசுரம் திருப்பாவை பதினைந்து, மார்கழி பதினைந்து. எல்லே இளம் கிளியே இன்னம் புறங்குதியோ சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறியும் வள்ளீர்கள் நீங்களே நானேதானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைமை எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். உடையவர்னு நம்ம சொல்றோம், சரியா? ஆண்டாள் திருவடிகளே சரணம். உடையவர். மாதங்களிலே சிறந்த மாதம் மார்கழி. நமக்கு பன்னெண்டு மாதம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதங்களிலே உயர்வான மாதம் மார்கழி அப்படின்னு பகவத்கீதையில கிருஷ்ண பெருமான் நமக்கு சொல்றார். அதிலும் வருஷம் ஃபுல்லா நம்ம கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி நம்மால முடியலைன்னா இந்த மார்கழி முப்பதும் தினமும் கோவிலுக்கு வந்து நம்ம ஆண்டாள் அருளி செய்த இந்த பாசுரத்தை பாடினாலே என்ன கிடைக்குமா? இந்த வருடம் முழுவதும் நம்ம வழிபாடு செய்தோம் இல்லையா, அந்த பலனை இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு எம்பெருமான் நமக்கெல்லாம் அருள் புரிவார். முப்பது நாள் என்னது தனுர் மாதம்னு பேரு இதுக்கு. மார்கழி தமிழ்ல மார்கழி மாதம்னு பேரு. நமக்கு எப்படி காலையில எழுந்துருமோ அது மாதிரி தேவர்களுக்கு ஒரு நாள் பகல் ஒரு நாள் இரவு, நமக்கு அது ஒரு வருடமாக கருதப்படுகிறது. அது மாதிரி இது அதி விடியற் காலையா தேவர்களுக்கு விடியற் காலை. இந்த நாலரை டு ஆறு இந்த நேரத்துல யார் யாரெல்லாம் இந்த மார்கழி முப்பதும் காலையில வந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு வைகுந்தமாகிய எம்பெருமான் வசிக்கக்கூடிய அந்த பரமபதத்தில் நமக்கு இடம் கிடைக்கும்னு மார்கழி முதல் பாட்டிலே சொல்றார். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போகுமின் போதும் இனோ நேரழையீர் சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடும் தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்தை கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். இவ்வாறாக அடியார்கள் அதிகாலையில வந்து நீராடி குளித்து எம்பெருமானை வழிபாடு இந்த மார்கழி முப்பது வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நூத்தி எட்டாவது திவ்ய ஸ்தலம் என்று வழங்கக்கூடிய மேல இருக்கக்கூடிய வைகுந்தனான நாராயணனுடைய திருவருள் உங்களுக்கு என்றென்றும் கிடைக்கும் என்பதாக இந்த பாசுரத்திலே அருளி செய்கிறார். நமக்கு பலன் தரும் அப்படின்னு ஒரு வழிமுறை வகிச்சிருக்காங்க. எல்லாரும் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோமே தவிர எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நமக்கு தெரியல இல்லையா? வைகுண்ட ஏகாதசி சொல்றாங்க, எல்லாம் சுவாமி இன்னைக்கு ஒரு நாள் வந்து சொர்க்கவாசல் வழியா வந்தா நமக்கு சுவாமி சொர்க்கத்தை அருள்வார், நம்முடைய துன்பத்தை நீக்குவார் அப்படின்னு தெரியுமே தவிர அதுக்குன்னு ஒரு அனுஷ்டானம் இருக்கு, கடைபிடிக்கணும் இல்லையா? ஒவ்வொரு நிலைக்கும் ஒரு தகுதி வேணும்னா அதுக்கு ஒரு பரீட்சை வைக்கணும், அதற்கான செயல்பாடுகள் இறங்க வேண்டும், அந்த பரீட்சையை எழுதணும், அப்புறம் தான் நமக்கு என்ன கிடைக்கும், ரிசல்ட் அப்படின்னு செய்யக்கூடிய நமக்கு மதிப்பு கிடைக்கும். அது போலத்தான் ஆண்டாள் நாச்சியார் இறைவனை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை இரண்டாவது பாசுரத்திலே சொல்கிறார். வையத்து வாழ்வீர்கான் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிப்பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுந்தோம் மலரிட்டு யாம் முடியும் செய்யாதனச் செய்தோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் அந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். இந்த ஆன்மாக்கள் எல்லாம் உயிர்கள் எல்லாம் மாயையில் கட்டுப்பட்டிருக்கான். நம்ம எல்லாம் எதுல இருக்கோம்? நம்ம எல்லாம் மனித பிறவி, உயர்ந்த பிறவின்னு சொல்றாங்க. இந்த பிறவி சாதாரணமா கிடைக்காதான், வாய்த்ததோர் இதோர் பிறவி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பல லட்சம் பிறவி எடுத்திருக்குமா, நமக்கு தெரியல இல்லையா? மனுஷனா இருக்கும், ஆனா நமக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியுது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, துன்பமா இருக்கு, எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை கொடுக்குற சாமி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் சுவாமியை திட்டிக்கிட்டே இருக்கும். ஆனா அவர் நிறைய நன்மை கொடுத்துருக்காராம்.
ஒவ்வொரு அறிவிலிருந்து நம்ம பிறவி எடுத்திருக்கோமா. புல்லாகி பூண்டாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தலைத்தேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றார். இந்த பிறவி சீக்கிரம் கிடைக்கலையே நமக்கு. ஓர் அறிவான புல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ஊர்வன, அதுக்கப்புறம் பாம்பு, அப்புறம் விலங்குகள், அப்புறம் பறவை. இப்படி விலங்குகள்ல ஐந்து அறிவு குரங்குன்னு சொல்றோம் இல்லையா? நமக்கு எத்தனாவது அறிவு? ஆறாவது அறிவு. நமக்கு மேலேயும் சில அறிவு கொண்டவர்கள் இருக்கார், தேவர்கள் இருக்காங்க, முனிவர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் வைகுந்த பதவியான பெருமாள். இப்ப இந்த பிறவியே நமக்கு சுவாதாரணமா சுவாமி கொடுத்தலையா? ரொம்ப தவம் செய்து வந்திருக்கோமா? ஆனா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ரொம்ப சாதாரணமா நினைச்சுக்கிட்டு சுவாமி இந்த பிறவை கொடுத்தார் இல்லையா, அதை மறந்துடுறோமா? நமக்கு உதவி செய்தால் எல்லாருக்கும் நம்ம நன்றி சொல்றோம் இல்லையா? சுவாமி என்ன உதவி செய்திருக்காருன்னா இந்த உலகத்தை கொடுத்திருக்காராம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னலூடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சித்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். இந்த உடம்ப கொடுத்து, இந்த உடம்புக்குள்ள உயிரை கொடுத்து நாம எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, இன்ப துன்பம்னு உணர்வை கொடுத்து நம்ம இந்த உலகத்தை படைச்சு கொடுத்துருக்காராம். இதெல்லாம் யாரு கொடுத்தது? பஞ்சபூதங்களை யாரு கொடுத்தது? இந்த நிலம் இல்லைன்னா நம்ம வசிக்க முடியுமா? காற்று இல்லைன்னா சுவாசிக்க முடியுமா? இந்த ஒளி இல்லைன்னா நம்மளால வாழ முடியுமா? நீர் இல்லைன்னா நம்ம உயிரோட இருக்க முடியுமா? ஆகாயம் இல்லைன்னா நம்மளால இந்த உலகத்துல இருக்க முடியுமா? இதெல்லாம் யாரு கொடுத்தது? சுவாமி கொடுத்தார். யாரு கொடுத்தது? என்ன பண்ணணும்? தினம் தினம் சுவாமி நீங்க கொடுத்ததை நான், அதனாலதான் ஆலயம் தொழுவது சாலவும். நம்ம டெய்லி வந்து செய்யறோமா? இல்ல. நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னே தெரியல. ஜாலியா இருக்கலாம், சாப்பிடலாம், டிவி பார்க்கலாம், ஊர் சுத்தலாம், செல்போன் நோண்டலாம் அப்படின்னு இதுலயே நம்முடைய வாழ்க்கை என்ன பண்ணிட்டு இருக்குமா? இதெல்லாம் மாயைன்னு பேரு. அதாவது மாயைன்னா நிலை இல்லாத பொருள். இந்த இடம் இன்னொரு பத்தாயிரம் வருஷம் கழிச்சு இப்படியே நம்ம இருக்கும்னு சொல்ல முடியுமா? நமக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயது இருக்கு, இளமை, அப்புறம் மூப்பு, இதெல்லாம் நமக்கு வந்துகிட்டே இருக்குமா? பசி, தாகம், இன்பம், துன்பம் வருமா? ஆனா இந்த அழியக்கூடிய பொருளை நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோமா? இதுதான் நிலையானது, இதுதான் அழியாதது அப்படின்னு என்ன பண்ணிருக்கோமா? அதையே புடிச்சிட்டு சுவாமியை மறந்துடுறோமா? அப்போ நினைக்கக்கூடிய பொருள் யாரு? மெய்ப்பொருள் யாரு? நம்முடைய எம்பெருமான். பொய்ப்பொருள் யாரு? இந்த உலகில் நாம இப்பெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த இதெல்லாம் பொய்யானது. கொஞ்ச நேரம் இருக்கும், அதுக்கப்புறம் என்ன ஆகும்? மறைஞ்சிடும். பசிக்குது, ரொம்ப பசிக்குதுன்னு சாப்பிடுறோம். சாப்பிட்ட பிறகு என்ன ஆகுது?
நிறைவாயிடுது. திருமணம் என்ன ஆகுது? பசிக்குது, தோன்றுது, அழியுது, திருமணம் தோன்றுது. அது வந்து நிலையல்லாத பொருள், மாயை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நிலையான பொருள் யாருன்னா எம்பெரும். நம்ம என்ன சொல்லணும்? இறைவனை வந்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்காம வீட்டிலேயே தூங்கிட்டு இருக்குமா. அதனாலதான் அம்பாள் என்ன பண்றா, மார்கழி முப்பதும் ஒவ்வொரு பாசுரமா சொல்லி உங்களெல்லாம் எழுப்புறா, தட்டி எழுப்புறா. நான்காவது பாசுரத்துல ஆழி மழை கண்ணா ஒன்று நீர் கைகரவேல் ஆழியில் புக்கு முகர்ந்து கொடாத்தேரி ஊழி முதல்வனும் போல் மெய்கெருத்து பாழியம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராடி மகிழ்ந்தேலோரெம்பாவாய். அதிகாலையில நாலரை மணிக்கெல்லாம் எழுந்து வீட்டுல குளிச்சுட்டு சுவாமியினுடைய திருநாமத்தை அணிய வேண்டும். இல்ல சைவர்களா இருந்தா திருநீரை அணிந்து எங்க வரணுமா? கோவிலுக்கு வரணுமா? நாம மட்டும் வரக்கூடாதான், எல்லாரும் அழைச்சிட்டு வரணும்ன்றார். அதான் வையத்து வாழ்வீர்கள். இந்த உலகத்துல யார் யார் வாழ்றாங்களோ நம்முடைய மனித பிறவிலிருந்து எல்லா உயிரினங்களும் இறைவனை வழிபடும். கீசுகி சென்றெங்கு ஆனை சாத்தன் தனி இந்த பறவைகள்லாம் எழுந்து சொல்லிட்டு இருக்கான். பறவைகளே சொல்லுது, நம்ம சொல்லலாமா வேணாமா? பறவைகள் அதுக்கெல்லாம் என்ன நாலு அறிவு ஐந்தறிவு இருக்கக்கூடியதே சுவாமி நம்மளை படைச்சிருக்காரு அப்படின்னு இறைவனுடைய கீசு கீசு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம என்ன பண்றோம்? எல்லாம் கொடுத்தாரு, வீட்டுல தூங்கிட்டு என்ன பண்றோம்? மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா இறைவனை மறந்து விட்டோம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை புல்லும் சிலம்பினகான் புல்லரையன் கோவினிலே வெள்ளை விழிச்செங்கின் பேரரவம் கேட்டிலே பிள்ளாய் எழுந்திராய் வேய்முனை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிக்க காலோச்சி வெள்ளத் தரவையில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் தேவர்களும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகழ்ந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அப்படி.